உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய கட்சிகளிலே மிகவும் ஒரு வீரியமாக பயணித்துக் கொண்டிருக்கிற ஒரு கட்சி அது நாம் தமிழர் என்ற ஒரு கட்சி. இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் இந்த நாம் தமிழர் கட்சியில் நானும் ஒன்றிய செயலாளராக, மண்ணச்சநல்லூர் ஒன்றிய செயலாளராக இருந்திருக்கிறேன். புதுக்கோட்டையிலே ராஜகுமார், புலியூர் புலியூரில் இருக்கக்கூடிய பிரபு போன்ற நண்பர்கள் மூலியமாக அவர் வந்து சுப முத்துக்குமார் அவர்களுடைய பார்த்து அரசியலுக்கு வந்ததன் அடிப்படையில் அதை நான் கேள்விப்பட்டு நான் ஒரு பத்திரிகையாளராக இருக்கிற காலகட்டத்தில் நான் வந்து நாம் தமிழர் கட்சியோடு இணைகிறேன். அப்போ நான் புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து திருச்சி மாவட்டத்திற்கு நான் பெண் எடுத்து வீட்டுக்கு மாப்பிள்ளையாக வர்றேன். இந்த மண்ணச்சநல்லூர் ஒன்றியத்தில் ஒன்றிய செயலராக பணியாற்றி கொண்டிருந்தேன். இந்த நாம் தமிழர் கட்சிக்கு விரோதமாக எந்த செயலையும் நான் செய்யவில்லை. ஆனால் நீங்கள் உங்கள் பத்திரிகை வேலையை மட்டும் பாருங்கன்னாங்க. அன்னைக்கு இருக்கக்கூடிய உள்கட்சி பூசல் என்பது ஒரு கலந்தாய்வு கூட்டத்தில் துரைமுருகன், அப்புறம் வந்து ஒரு ஆட்டோ ஓட்டுநர் வீரா என்பவரெல்லாம் கத்தி எடுத்து துரைமுருகனை குத்த போகக்கூடிய ஒரு மோசமான நிலைமையெல்லாம் இருந்துச்சு. போங்கடா உங்கள் தமிழ் தேசியம் நீங்களும்னு அன்னைக்குலேருந்து வெளியில் வந்தவன் தான். ரொம்ப மோசமாக இகழ்ச்சி புகழ்ச்சி இரண்டையும் சமமாக கருதாமல் அப்படியான ஒரு சூழல் வந்து ஆரம்பத்தில் இருந்துச்சு. அதையெல்லாம் கடந்து இன்றைக்கும் அந்த நிலைமையிலேருந்து மாறுதான்னா அதை விட்டு இன்னும் மாறாமே இருக்காங்க. சரி, இப்போ நாம் தமிழர் கட்சி இந்த இகழ்ச்சி புகழ்ச்சி இரண்டையும் சமமாக கருதாமல் அரசியல் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னுமே பல்வேறு புகழ்ச்சிகள் இருந்து கொண்டிருக்கிறது. பெரம்பலூர் மாவட்டத்தில் மணிகண்ட பிரபு என்கிறவர் கடுமையாக உழைத்துக்கு உழைக்கக்கூடியவர், அவரை எல்லாம் கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க, உறுப்பினர் பதவியிலேருந்தே நீக்கிட்டாங்க. அப்போ இதெல்லாம் சீமானுடைய கவனத்திற்கு போகவில்லை. அதனால தான் நம்ம ஏற்கனவே கடந்த ஆறு மாதத்திற்கு முன்பாகவே நம்ம namathu zhagaram என்ற இந்த சேனலில் நான் தான் செய்தி வெளியிட்டேன். இந்த நாம் தமிழர் கட்சியை கயல்விழி, சீமானுடைய மனைவி இந்த கயல்விழி என் அம்மா அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை கைப்பற்றி அவர் வந்து பொதுச் செயலாளராக பயணிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே வேளையில் இந்த நாம் தமிழர் கட்சியிலே கடுமையாக உழைத்த காளியம்மாளுக்கெல்லாம் என்ன பதவி கொடுக்கணும்னா அவங்களும் அந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு தகுதியானவர்கள் தான், மாற்று கருத்தில். ஏற்கனவே இந்த நாம் தமிழர் கட்சியில நமக்கு பொதுச் செயலாளர் பதவி கிடைக்கும் என்று ஹிமாயினு, துரைமுருகன் போன்றவர்களும் கடும் போட்டியில் இருந்தார்கள். ஆனால் இவர்கள் பின்னால் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர்னு யாராவது ஒருத்தர் கையில் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அது பிளவுகளை ஏற்படுத்தும், திராவிட கட்சிகளே பிளவுகளை ஏற்படுத்தும். அப்படியான ஒரு நிலை இருக்கும் என்பதை சீமானவர்கள் உணர்ந்துதான் மனைவி, சீமானுடைய மனைவி கயல்விழியை பொதுச் செயலாளராக இறப்பது இறக்குவதற்குண்டான வேலைகளை செய்து வருகிறார்கள். என்கிட்ட சில நண்பர்கள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து தொடர்பு கொண்டு கேட்டாங்க, அண்ணே உங்களுடைய பார்வை எப்படி? நீங்கள் அரசியலை பற்றி ஏற்றமாகவும் பேசுறீங்க, இறக்கமாகவும் பேசுறீங்க, ஒரு நாள் தூக்கி போட்டு பா பானையை உடைச்சது மாதிரி உடைச்சிடுறீங்க, அப்புறம் திடீர்னு சீமான் வளர்ச்சிங்கிறீங்க, அப்புறம் சீமான் அப்படிங்கிறீங்க எப்படிங்கிறீங்க, நடுநிலையாகவும் பேசுறது மாதிரி தெரியுது, அதே நேரத்தில் போட்டு உடச்சி போடுறீங்க அப்படின்னாங்க. நான் உண்மையதாப்பா பேசுவேன், மாற்று கருத்தில் சொல்லுங்கன்னு.
சீமானவர்களுடைய மனைவி கயல்விழி வந்து பொதுச் செயலாளர் ஆக போகிறாங்க, அப்படியான ஒரு சூழல் இருக்குது, அப்போ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னாங்க. வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். எப்படி தேமுதிகவினுடைய தேமுதிகவினுடைய தலைவர் விஜயகாந்த் அவர்கள் உயிரோடு இருக்கிற பொழுது அவங்க வந்து அந்த பொ பொதுச்செயலாளர் என்ற பதவியை கைப்பற்றிட்டாங்களோ அதே போல் சீமான் நல்லா தான் இருக்கார், இன்னும் நல்லா இருக்கணும், வாழ்த்துக்கள், மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் சீமானுடைய மனைவி அவர்கள் இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக அவர் பயணிக்கவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக இந்த கட்சி என்பது பிளவுபடக்கூடிய நிலைமையில எப்படி எதிர்கட்சியாக இருக்கும்போது பிளவுபட்டு இன்னைக்கு கட்சியே ரெண்டு ஓட்டு ரெண்டு ரெண்டு சதவீதம் மூணு சதவீத ஓட்டு நிலைமைக்கு போய் தேமுதிக நிற்கிது, அதுபோல பழைய நிலைமைக்கு நாம் தமிழர் கட்சி போய்விடும். ஆகையினால இந்த ஹிமாயின், துரைமுருகன் இவர்களை கடந்து தாண்டி இவர்களெல்லாம் தாண்டி சீமானுடைய மனைவி கயல்விழியை வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக அதிகாரம் படைத்த பதவியில் இருக்க வேண்டும் என்பதை தான் நாம் சொல்கிறோம். சரி, இப்போ குடும்ப அரசியலாக இது வரப்போகுதா? குடும்ப அரசியலாக இது வரக்கூடாது, இது ஒரு தத்துவார்த்தமான தமிழ் தேசிய நோக்கம் கொண்டது, இது குடும்ப அரசியலாக வந்துச்சுன்னா அந்த கட்சியில் நாங்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிற விவாதத்தையும் ஒரு சில பேர் ஒரு அஞ்சு சதவீதம் பேர் வைக்கலாம், மாற்றுக்கிறது இல்லை. குடும்ப அரசியலாக திராவிட முன்னேற்ற கழகம் இருப்பதினால்தான் அது இன்றைக்கு ஒரு கட்சியாக இருக்கிறது, இல்லை என்ற நான்கு கிளைகளாக பிரிந்திருக்கும். குடும்ப அரசியலாக இல்லாமல் போனதுனால்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு பல அணிகளாக இருக்கிறது. ஆகையினால குடும்ப அரசியலாக இருப்பதனால் தவறில்லை. ஒரு குடும்பத்தின் பால் அந்த குடும்ப கட்சி இருக்கணும், அது ஒன்றும் தவறே கிடையாது. அதே வேளையிலே உழைத்த காளியம்மாளை எல்லாம் நிராகரித்து விடுவார்களோ என்ற ஐயப்பாடும் இருக்கிறது. அதாவது கயல்விழி அவர்கள் அவர்கள் பொதுச் செயலாளராக வருவதற்கு முன்பாகவே கயல்விழியை ஒதுக்கக்கூடிய நிலைமையில தஞ்சாவூரில் இருக்க, கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய மணிசந்தில், தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஹிமாயின் போன்றவர்கள்லாம் காளியம்மாளுக்கு இந்த மாவட்டத்தில் பேசுவதற்கு அனுமதி கிடையாது, அனுமதி கொடுக்கக்கூடாது, பெரிய இதாக பேசுகிறாங்க, சீமானோட பெரிய லெவலில் பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு போக்கில் கயல்விழியை ஓரங்கட்டக்கூடிய நிலைமையை செஞ்சாங்க. இது இது கயல்விழிங்கிற கா காளியம்மாளை ஓரங்கட்டக்கூடிய நிலைமையில செஞ்சாங்க. அப்போ இது சீமானுடைய செவிகளுக்கு இந்த தகவல் போணுச்சு. அவர் உடனே கேட்டுட்டு உடனே மனைவியை கயல்விழிட்ட சொன்னோடனே அவங்க கூப்பிட்டு காளியம்மாவுக்கு முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த பிரச்சனை அதோட முடிஞ்சு போச்சு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கல்யாண சுந்தரம் அதிமுகவுக்கு போயிட்டாரு, திலீபன் அதிமுகவுக்கு போயிட்டாரு, ராஜீவ்காந்தி அதிமுகவுக்கு போயிட்டாரு, மீதம் இருக்கிற ராஜீவ்காந்தி திமுகவுக்கு போயிட்டாரு, கல்யாண சுந்தரம் அதிமுகவுக்கு போயிட்டாரு, மீதம் இருக்கிறது மதிவாணன், காளியம்மாள், துருவன், மணிசெந்தில் போன்றவங்க இருக்காங்க. சரி, இதில் வந்து இவங்க காளியம்மாள் வந்து கட்சியினுடைய பொதுச் செயலாளராக வந்த பிறகு அடுத்த கட்டமாக இவங்க தான் நட்சத்திர பேச்சாளராக இருப்பாங்க, மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ஒரு கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளரோட மனைவி கயல்விழி அவர்கள் பேசுகிற பொழுது, அவர்கள் பேசக்கூடிய மேடையில் காளியம்மா பேசுகிற பொழுது காளியம்மா பேச்சுக்கு தான் அங்கே அதிக முக்கியத்துவம் இருக்கும். ஆனால் காளியம்மா அந்த இடத்துல அளந்து பேசணும், கொஞ்சம் கடுமையாக பழையபடி பேசினாங்கன்னா அவங்கள ஓரங்கட்டுறதுக்கு கயல்விழி டீம் வேலை பார்க்கும். கயல்விழி அவர்கள் பொதுச்செயலாளராக வருவதற்கு முன்பாக கயல் காளியம்மாளுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கலாம். அவர்கள் பொதுச் செயலாளராக வந்த பின்னர் தன்னை பெரிய நட்சத்திர வேட்பாளர் போல அவர் இருக்கின்ற மேடையிலே, கயல்விழி அவர்கள் இருக்கின்ற மேடையிலே காளியம்மாள் பேசுகிற பொழுது காளியம்மாளை ஓரங்கட்டக்கூடிய வேலைகளை செய்வார்கள்.
அப்படித்தான் கல்யாண சுந்தரத்தை செய்தார்கள், அப்படித்தான் திலீபனை செய்தார்கள். இது ஜெயசீலனுக்கும் தெரியும், துருவனுக்கும் தெரியும், மதிவாணனுக்கும் தெரியும், ஹிமாயனுக்கும் தெரியும், துரைமுருகனுக்கும் தெரியும். இதில் இவங்க பொதுச்செயலாளராக வரப்போறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த தகவலை வெற்றிக்குமாரனுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சீமான் வைத்த டிடெக்டிவ் உளவுத்துறை போன்றுதான் துரைமுருகன் செயல்பட்டார். துரைமுருகன் மூலியமா தான் அங்கே பதிவு செய்யப்பட்டு அது வந்து சீமானுக்கு கொடுக்கப்பட்டது. அப்ப இத்தனை ஆண்டு காலமாக கட்சியில் உழைத்து வந்த காளியம்மாளுக்கெல்லாம் எப்படி பதவி கொடுக்க போறாங்க? எடுத்த உடனே கயல்விழிக்கு வந்து பொதுச்செயலாளர் கொடுத்தா என்ன வருதுன்னு சொல்லி ஏதோ ஒருமையிலேயே ஏதோ பேசியிருக்காங்க. இவங்க தான் சரக்கு ஊற்றி கொடுத்து தான் பதிவு பண்ணுறதுல கெட்டிக்காரத்தனமான வேலைகளை நாம் தமிழர் கட்சியில் செய்வாங்க, மாற்றுக்கிறது இல்லை. ஏன்னா அப்படி செய்யும்போது தான் வெற்றிக்குமரனை ஏதோ ஒரு காரணத்தை வச்சு பதவியை தூக்குறாங்க. இப்போ வெற்றிக்குமரை தூக்குறாங்க, ரைட்டு. கட்சி தொடங்கப்பட்ட நாள் முதலே தஞ்சாவூர் பகுதியில் ராம்குமாருங்கிற ஒரு கட்சி தொடங்கப்பட்ட நாள் முதலே இருக்கிற அவருக்கு என்ன பதவி கொடுத்தீங்க? கட்சிக்கு எந்த விதமான துரோகமும் செய்யவில்லை. அவர் பார்க்கறதுக்கு சீமான் மாதிரி இருப்பார், தோற்றம் முகத்தோற்றம் எப்படி விஜயகாந்த் மாதிரி நடிகர் சரவணன் இருப்பார் இல்லையா, அது மாதிரி முகத்தோற்றம் இருக்கும். எங்கேயாவது ஒருத்தர் என்னை போல இன்னொருத்தர் இருப்பாங்களே, அதனால வந்து அந்த காரணத்துக்காக வேண்டி ராம்குமாரை ஓரங்கட்டுறாங்களா? அதாவது யாருக்குமே அளந்து வச்சிருப்பாங்க, இவங்க இவங்களுடைய இவ்வளோ இவ்வளோ உயரம் தான், இவ்வளவு தான் வளர முடியும், இவ்வளவு தான் அரசியலும் சரி பொது வாழ்க்கையிலும் சரி. அவர் ஒரு மாவட்டத்துக்குள்ளே இருக்கார், அந்த மாவட்டத்தில் அவருக்கு ஏதாவது பொறுப்பு நல்ல முக்கியத்துவம் கொடுத்துருக்கலாம், ஒருங்கிணைப்பாளர் கொடுத்துருக்கலாம். ஏன் கட்சியில் பதவி கொடுக்கல? ஹிமாயின் ஏன் ஓரங்கட்டி வச்சிருக்க? வெளிப்படையாகவே சொல்கிறேன், ஹிமாயினால் பாதிக்கப்பட்டவர்கள் தோராயமாக பல ஆயிரம் பேர் இருக்காங்க. இது சீமானவர்களுடைய கவனத்திற்கு போயும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க முடியல. அப்ப சீமானுடைய மனைவி கயல்விழி வந்தாவது, கயல்விழி அவர்கள் வந்த பின்னராவது இந்த நீ காத்திருக்க காத்திருப்போர் பட்டியலில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நாம் தமிழர் கட்சியில் இணைப்பார்களா? நாங்கள் வந்து போருக்கு போகிறோம் போருக்கு போகிறோம்னு படை திரட்டாமல் நீங்கள் போருக்கு போய் என்ன பண்ண போறீங்க? நாம் தமிழர் கட்சியில் உள்ளவங்க உடனே இதில் விமர்சனத்தில் என்ன தெரியுமா எழுதுவாங்க, டேய் இவன் தமிழன் கிடையாதுடா, இவன் திராவிடன்டா எழுதுறது. அட பாவியலா, நான் தான் சொல்றேன், திராவிடம் என்பது உரிக்க உரிக்க வெங்காயம், அது உரிக்க உரிக்க முட்டைக்கோசு, அதுல ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றான். மறுபடியும் என்ன போய் திராவிடம் திராவிடம்னு சொம்படிக்கிற வேலையெல்லாம் மற்றவன் செய்கிற வேலை, ராஜீவ்காந்தி செய்கிற வேலையெல்லாம் என்னகிட்ட சொல்லக்கூடாது. நான் உண்மையாக பேசுகிறேன், நடுநிலையாக பேசுகிறேன். காளியம்மாள் போன்றவர்களை கயல்விழி அவர்கள் வந்த பின்னர் ஓரம் கட்டி விடக்கூடிய நிலைமை ஏற்படும். அப்படியான நிலைமை இருக்கக்கூடாது. ஒரு காலமும் காளியம்மாள் போன்ற நல்ல உழைப்பாளர்களை நாம் தமிழர் கட்சி பயன்படுத்தாமல் தவறு விட்டது என்று சொன்னால் அன்னைக்கு நான் கடுமையாக செய்தி போடுவேன். அப்ப ராம்குமாருக்கு நீங்க தஞ்சாவூர்ல என்ன பதவி கொடுக்க போறீங்க? கடுமையா உழைச்சாரு. இன்னைக்கும் அவர் வந்து மாநாடுன்னு ஒரு பத்திரிகை நடத்திட்டு இருக்காரு. வெளிப்படையாவே நான் சொல்றேன், எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுங்க, எல்லாரும் வளருங்க, மாற்றுக்கிறது இல்லை. இதுல தான் உங்களுக்கு சீமானவர்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரையும் சீமான் தூக்கி எறிஞ்சிட்டாரு, சுபமுத்துக்குமார் உட்பட. அவர் இறந்தது எப்படி, யார் அதுக்கு துணை போனாங்க, அதுலேயும் சில சந்தேகங்கள் இருக்குது, அதுக்குள்ள நம்ம ரொம்ப போகலை.
ஏன்னா இது வளர வேண்டிய கட்சி, அதை போய் நம்ம மறுபடியும் தூத்தி வாரி நம்ம பேசணுங்கிற அவசியம் இல்லை. முடிந்து போனதை முடிந்து போனதாகவே விட்டு விடுவோம். இனி வரும் காலகட்டங்களிலாவது நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகணும். தஞ்சாவூர்ல மணிகண்ட இது பெரம்பலூர்ல மணிகண்ட பிரபு என்பவர் ஒரு தாழ்த்தப்பட்டவர். அவர் வந்து முத்தரையர் தான் மணிகண்ட பிரபு. அவர் முத்தரையர் என்பதற்காக அங்கே வந்து பதவி கொடுக்கல. முத்திரையருக்கு ஏன் பதவி கொடுக்கக்கூடாதா? முத்திரையருக்கு வந்து நீங்க பதவி கொடுக்காம ஓரம் கட்டுறதுனால தான் முத்தரையரான மக்கள் உங்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடாம இருக்கிறார்கள். அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்து ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுங்க. மணிகண்ட பிரபுக்கு, மணிகண்ட பிரபு ஒருத்தர் இருக்காரு இதில் பெரம்பலூர்ல. ஆக இப்படி மாவட்ட ரீதியாக எல்லா மாவட்டங்களிலுமே சாதி ரீதியாக சாதி ரீதியாக ஒதுக்கி வைக்கிறது. திருச்சியில் கண்ணன் ஒருத்தர் இருக்கார். அவர் எங்க கட்சி நாடார் கட்சி அப்படின்னு போறான். ஒரு சில பேர்கிட்ட பேசியிருக்கார். உடனே அவர் என்னக்கிட்ட டா இடுன்னு என்னக்கிட்ட தாண்டுற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது. நாங்களாம் எத்தனைக்கு எத்தனை என்ன நாடார் கட்சி, நாடாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த ஒரு குறுகிய மனப்பான்மைக்குள்ளே இருக்காதீங்க. தமிழ் தேசியம் ஒருபோதும் வளராது. நாம் தமிழர் கட்சி என்று அனைத்து சாதியினருக்கும் பொதுவான கட்சி. நீங்கள் சொல்வது போல சாதி ஒழிப்பு என்பது சாத்தியமில்லை. தமிழ் குடிகள் தான் நாம் தமிழர் கட்சியிலே பெருவாரியான இடத்துல இருக்கணும். தெலுங்கர்கள் பல பேர் இருந்து கொண்டு அங்கே பழனி மாணிக்கத்து வீட்டுக்கும் பல வீ பல வீடுகளுக்கும் திமுக காரங்க வீட்டுகளுக்கும் அலைஞ்சிட்டு இருக்கிற தெலுங்கர்கள்லாம் எனக்கு தெரியும். அதை பற்றி என்னால் செய்தி வெளியிட முடியும். ஏன்னா ஆகையினால நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் இன்னும் இன்னும் நீங்கள் கூடுதலாக உங்கள் பயணத்தை மேற்கொண்டு இந்த நாடாளுமன்ற தேர்தலில், வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பதினஞ்சு சதவீத ஓட்டு வங்கிகளை நீங்கள் பெறவில்லை என்று சொன்னால் வரும் காலகட்டங்களில் நீங்கள் இன்னும் வீழ்ச்சிக்கு செல்லக்கூடிய நிலைமை வரும். இது சரியான சந்தர்ப்பம். எடப்பாடி பழனிசாமி என்கிற அம்மையார் சசிகலா அவருடைய காலிலே சாஷ்டாங்கமாக விழுந்து பதவி வாங்கிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நட்சத்திர தலைவர் கிடையாது, நட்சத்திர ஒரே பேச்சாளர் கூட கிடையாது. அதே அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் சி விஜயபாஸ்கர் அவர்கள் பேசக்கூடிய அளவுக்கு கூட எடப்பாடி பழனிசாமியால பேச முடியாது. திருப்பி திருப்பி பாரு, திருப்பி திருப்பின்னு சொல்ல தெரியாது. ஏன்னா ஆகையினால சேக்கிலார்னு சொல்லுவார். கம்ப ராமாயணத்தை எழுதுனது சேக்கிழார். அவங்களுக்கு அப்படித்தான். கம்ப ராமாயணத்தை எழுதியது கம்பன் என்று சிறு பிள்ளைகளுக்கு கூட தெரியும். அப்படி பேச்சாற்றல் பெரிய அளவுக்கு இல்லாமல் சும்மா பேரளவுக்கு வந்து படிச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு அப்படியெல்லாம் நான் இப்போ பேசுகிற ஏதாவது எழுதி வச்சுக்கிட்டு பேசுகிறேன்னா சும்மா குறிப்பு மட்டும் தான் எழுதிக்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. ஆகையினால நாம் தமிழர் கட்சி வளர வேண்டிய கட்சி. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று வரலாற்று சிறப்புகளை எடுத்துச் சொல்லக்கூடிய, அஞ்சுவதில்லை பிறர்பால் கெஞ்சுவதில்லை என்று பல்வேறு உத்வேகமான வார்த்தைகளை சொல்லி தான் தமிழ் தேசியத்தை வளர்க்க வேண்டிய நீங்கள் இப்படி பிரிந்து கிடக்கிறவர்களை இணைத்துக் கொள்ளாமல் அரசியல் செய்வது என்பது நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய இழப்பு. பல்வேறு நபர்கள் இருக்கிறாங்க. தஞ்சாவூர் மாவட்டத்திலையும் திருச்சி மாவட்டத்திலையும் பெரம்பலூர் மாவட்டத்திலையும் ஒதுக்கப்பட்டவர்கள் காத்திருப்போர் பட்டியலில் இருக்காங்க. அதுல யார் யாருன்னு பார்த்து கட்சியில இணைச்சு ஒரு ஒருங்கிணைப்பு குழு பண்ணி முறையாக நாம் தமிழர் கட்சி அரசியல் செஞ்சா நேரம் ஆட்சி அதிகாரத்திற்கே வந்திருக்கக்கூடிய கட்சி. என்ன திறமை இல்லை நாம் தமிழர் கட்சிக்கு. ஆனால் அவர்களிடத்துல முழுமையான கட்டமைப்பு இல்லை. கட்டமைப்பு இருக்கு, கட்டமைக்கிறார்கள். சீமான் சொல்லுவது பழைய பழைய தம்பிகள் போவார்கள், புதிய தம்பிகள் வருவார்கள். இது ஒரு பேச்சாது? நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் என்றைக்கு ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறாரோ அன்றைக்குத்தான் அந்த கட்சி சிறந்து விளங்கும். நீங்கள் ஒருங்கிணைப்பாளராக பேச்சாளராக மட்டுமே இருந்து கொண்டால் உங்களுடைய கட்சி ஒருபோதும் ஆட்சி அதிகாரத்திற்கோ சட்டமன்ற உறுப்பினர்களையோ மாநகராட்சியிலோ நகராட்சியிலோ பேரூராட்சியிலோ பிடிப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஆகையினாலே நாம் தமிழர் கட்சி வரும் காலகட்டங்களில் புரட்சிகளை முதுகிலே தூக்கி போட்டுக்கொண்டு அரசியல் தமிழ்நாட்டு அரசியலுக்கேற்ப ராஜதந்திர அரசியல் விவேக அரசியலை செய்யாவிட்டால், வேகமான அரசியல் மட்டுமே ஒரு அரசியலுக்கு தகுந்த அரசியல் அல்ல. விவேகம் கலந்த அரசியல், ராஜதந்திரமான அரசியலை கையில் எடுக்கணும். இப்ப பாஜக என்ன பண்ண போகுது? திமுக கிட்ட ஒரு டீலிங் வைக்க போகுது. நாங்க போட்டியிட தொகுதியில் போட்டியிடக்கூடிய தொகுதியில காங்கிரஸ் விட்டுரு. அதே மாதிரி அதிமுக கிட்ட ஒரு டீலிங் வைக்க போகுது. நாங்க போட்டியிட தொகுதியில அதிமுக நிற்க கூடாது, நீ போய் வேற தொகுதியில நின்று. அப்போ ஒரு பத்து பதினஞ்சு தொகுதியில் அவங்க டீல் வச்சிருவாங்க. அதே போல நாம் தமிழர் கட்சியும் டீல் வைக்கணும். டீல் வைக்காம இருக்கக்கூடாது, பணம் வாங்காம இருக்கக்கூடாது. அரசியல் என்பது பணம் வாங்குவது, டீல் வைப்பதெல்லாம் இங்கு நிரந்தரமான ஒன்றுதான். திருச்சியில் ஒரு ஜாதி கட்சியினுடைய தலைவர் இருக்காருன்னா அவர் தஞ்சாவூர் மாவட்டத்தில் என் ஜாதிக்காரன் உனக்கு ஓட்டு போட்டோம், இங்கே உங்கள் ஜாதிக்காரன் எங்கள் ஜாதிக்கு ஓட்டு போடுவான், உங்கள் ஜா உங்களுக்கு எங்கள் ஜாதிக்காரன் ஓட்டு போடுவான். ஏன்னா எங்கள் ஆளுங்கள்ல இங்கே நிற்கிறாங்கன்னா உங்கள் ஜாதிக்காரன் இங்கே ஓட்டு போடணும். இப்படி டீல் பேசிக்குவாங்க. அப்போ அரசியலில் மறைமுக க கொள்ளைப்புற வழியாக பேசிக்கொள்ளாமல் எந்த அரசியலுமே இல்லை. ஆகையினால நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் ஒரு பொதுக்குழு பொதுக்குழு செயற்குழுவை கூட்டி கட்சியினுடைய தலைவராக அவர் தேர்ந்தெடுக்கப்படணும். சும்மா அவர் ஒருங்கிணைப்பாளராக இருந்தால் அது சரியா வராது. கயல்விழி சீமானுடைய மனைவி கயல்விழி அவர்களெல்லாம் ஈஸியாக ஏமாத்திட்டு போயிடுவாங்க. என்னதான் நீங்க டிடெக்டிவ் வச்சிருந்தாலும் உங்களுடைய டிடெக்டிவே சரியில்லை. ஹிமாயின் போன்றவர்கள், துரைமுருகன் போன்றவர்கள், க ஸ்ரீரங்கத்தில் கண்ணன் போன்றவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஆளுக்காள் அதிகாரம் பண்ணிட்டு. சமயபுரத்தில் பாபுன்னு ஒருத்தரை நான் தான் கட்சியில் சேர்த்து விட்டேன். அவர் ஏங்க கட்சியில் சேர்த்து விட்டீங்கன்னா அவர் என்ன துரோகம் பண்ணார் தெரியுமா? எது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கிருஷ்ணசாமின்னு ஒருத்தரை சட்டமன்ற தேர்தலுக்கு கொண்டாந்து நிப்பாட்டுறாங்க. அது எப்படி நிப்பாட்டலாம்? சமயபுரத்தில் பாபுக்கு தானங்க கொடுக்கணும், அல்லது இங்கே உள்ள யாருக்காவது ஒருத்தருக்கு தானே கொடுக்கணும். நீங்கள் கும்பகோணத்துலேருந்து கொண்டாந்து கொடுத்தீங்கன்னா அந்த கட்சி எப்படி வெற்றி பெறும்? மண்ணின் மைந்தன் மண்ணின் மைந்தன் என்று பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி எங்கேருந்தோ வேட்பாளர் நிப்பாட்டினா எப்படி? பிரகாஷோ, ரெங்கராஜோ, சுப்பிரமணியோ, ராமசாமியோ இங்கே உள்ளவனை நிப்பாட்டினா இங்கே உள்ள சொந்த பந்தம் தெரிஞ்சவெல்லாம் ஓட்டு போடுவான்ல. ஒரு கட்சிக்காக வேண்டிய அந்த ஓட்டு கிடைக்கும் என்றால் அப்படியான யார் எந்த கட்சியுமே அப்படி இருக்காது. எந்த கட்சியுமே அந்த மண்ணின் மைந்தராக அந்த மண்ணத்தை ஒன்றும் இல்லைங்க. நான் ஒரே ஒரு விஷயத்தை விஷயம் சொல்கிறேன், அதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திருவரங்கம் போன்ற பகுதிகளெல்லாம் வந்து போட்டியிட்டு வெற்றி பெற்ற பரஞ்சோதி அவர்கள் அங்கிருந்து தொகுதி மாறி மண்ணச்சநல்லூர் தொகுதிக்கு வர்றாரு. நீ தொகுதி விட்டு தொகுதி மாறி வர்றியா, உனக்கு வைக்கிறேன் பாரு ஆப்புன்னு சொல்லி பரஞ்சோதியை தோற்கடிச்சிட்டாங்க. இதுவும் முத்தரையர், இவ்வளவுக்கும் பரஞ்சோதி முத்தரையர். மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் பெரும்பாலும் முத்தரையர் இருக்காங்க. நீ தொகுதி விட்டு தொகுதி மாறி வர்றியா, உனக்கு வைக்கிறேன் பாரு ஆப்புன்னு சொல்லி வச்சுட்டாங்க. அப்புறம் எப்படி ரெட்டியார் வந்து கதிரவன் திமுகவிலேருந்து வந்து ஜெயிச்சார்னா ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா பணம் கொடுத்தாரு, இவங்க வந்து விலை போயிட்டாங்க. ரெண்டாவது முத்தரையரே வந்து நீ நான் நின்றுருந்தா நான் ஜெயிச்சிருப்பேன், நீ இன்னொரு முத்தரையர் வர்றதை இவங்க ஏற்றுக்கலாம், ஆனால் ஒரு ரெட்டியார் வர்றதை ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ இங்கே முரண்பாடாக இருக்குது. அதனால தான் சொல்கிறோம், நாம் தமிழர் கட்சி அந்த மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கிற ஒரு நபருக்கு நீங்கள் போட்டி கொடுக்கணும், போட்டியிட வாய்ப்பு கொடுக்கணும். திருவரங்கம் சட்டமன்ற தொகுதிக்குள்ள அந்த மண்ணின் மைந்தனாக இருக்கக்கூடியவர்கள், அந்த சாதி சனத்தில் பழகுறவன் பெரும்பாலும் எந்த சாதி முக்கியத்துவம் இருக்கு எப்படின்னு பார்த்து பதவி கொடுக்கணும். இங்க அரசியல் செய்ய வேண்டும் அண்ணன் சீமானவர்களே. நீங்கள் அரசியல் செய்யாம நீங்க பாட்டுக்கு ஒட்டு மொத்தமா முத்தரையர் முழுவதுமா அதிகமா இருக்க பகுதியில் கொண்டாந்து ஒரு இஸ்லாமியர் அனுப்பாட்டினா ஓட்டு போட்டுருவாங்களா என்ன? சரி, ஒரு இஸ்லாமியர் முழுவதுமாக இருக்கக்கூடிய பகுதியில் போய் ஒரு முத்தரையர் அன்னைக்கு வச்சா முத்தரையரை ஜெயிக்க வச்சிருவாங்களா என்ன? யோசித்து பாருங்கள். இஸ்லாமியர்கள் எந்த அளவுக்கு ஒற்றுமையா இருக்காங்களோ அதே அளவுக்கு தமிழர்கள் பிற சாதியினரும் ஒற்றுமையா இருப்பாங்க. திருவரங்கத்தில் கொண்டு போய் ஒரு நாடாரை நிற்க வச்சுட்டா நாடார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஓட்டு போட்டுருவாங்களா? அதே முத்தரையர் நீ முத்தரையருக்கு நாம் தமிழர் கட்சியில் நீங்க வாய்ப்பு கொடுங்க. திருவரங்கத்தில் திருவரங்கம் சட்டமன்ற தொகுதியில் ஒரு நாடாருக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு வைங்களேன், எப்படி ஓட்டு ஓட்டு போடுறது கொடுப்பாங்க? மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் கும்பகோணத்துலேருந்து ஒருத்தர் கொண்டாந்து நீங்கள் வாய்ப்பு கொடுக்குறீங்க, எப்படி ஓட்டு போடுவாங்க? அப்போ நாம் தமிழர் கட்சி முன்னுக்கு பின் முரணான அரசியலை இத்தனை நாள் வரை செஞ்சுக்கிட்டு வந்துச்சு. இனி வரும் காலகட்டங்களிலாவது சரியான அரசியலை, நேர்த்தியான அரசியலை, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டு அரசியல் செய்யணும். இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி இருக்குன்னா அதில் ஒரு நூறு தொகுதியை பகுத்தாய்வு செய்து இந்த நூறு தொகுதிக்கு கூடுதலாக உங்கள்கிட்ட பணமும் இருக்குது, ஓரளவு சம்பாரிச்சு கொஞ்சம் பணத்தை இறக்கி ஒரு இருபது நாளுக்கு உண்டான செலவு ஒரு ஐம்பது லட்சமோ நாற்பது லட்சமோ கொடுத்தா அந்த வேட்பாளர் எப்படி வேலை பார்ப்பான்? அந்த வேலையை நாம் தமிழர் கட்சி செய்ய போனால் நாடாளுமன்ற தேர்தல் நாற்பது தொகுதி பாண்டிச்சேரி உட்பட இருக்குன்னா அதில் ஒரு பத்து தொகுதியை மிகச் சரியான தொகுதியை நீங்கள் தேர்வு பண்ணிக்கணும். இப்போ திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் அண்ணன் பிரபு இருக்காரு, தொடர்ந்து நின்றுட்டு இருக்காரு, அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம், தவறு இல்லை. அதே நேரத்தில் இங்கு திருச்சியில் வந்து மீண்டும் காங்கிரஸ் போட்டியிட்டால் தோல்வி கிடைக்கும். அருண் நேரு கே நேருவோட மகன் நின்னாலும் கண்டிப்பாக தோல்வி அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அன்பில் மகேஷ் வேலை பார்க்க மாட்டார், கோஷ்டி அரசியல் இருக்குது. அப்போ அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி வலுவான ஒரு வேட்பாளரை நிப்பாட்டி கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்கு ஓரளவு பணம் கொடுக்கணும். நீங்கள் தான் அரசியலில் சம்பாரிச்சிட்டீங்க, மாற்றுக்கிறது இல்லை. ஆகையினால் நாம் தமிழர் கட்சி சீமான் இருக்கும்போது இருந்த கட்சியை விட இனி சீமானுடைய மனைவி கயல்விழி அவர்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக வந்தால் இன்னும் கொஞ்சம் அவர் வீரியமாக செயல்பட்டு ராஜதந்திர அரசியலை செய்யணும்.
உங்களுக்கு அரசியல் சொல்லித் தரக்கூடியவர்கள் எவரும் அங்கே சரியான ஆட்கள் இல்லை. அதாவது ஆட்டுவித்தால் ஆடாதவர் எவரும் உண்டோ என்கிற லெவலில் ஹிமாயின் துரைமுருகன் போன்றவர்களெல்லாம் சரியான அரசியலை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை. திருவரங்கம் சட்டமன்ற தொகுதியிலே ஒரு முத்தரையரை நிறுத்தி வச்சு பாருங்க, ஓட்டு எந்த அளவுக்கு கிடைக்குதுன்னு பார்ப்போம். அதே போல மண்ணச்சநல்லூர் ஒரு சட்டமன்ற தொகுதியில் அந்த மண்ணின் மைந்தவரை பிற சாதி எந்த சாதியாக இருந்தாலும் அவரை நிப்பாட்டுங்க. நீங்க கும்பகோணத்துலேருந்து கொண்டாந்து ஆள் நிப்பாட்டாதீங்க. கும்பகோணம்னு சொல்லலை, நீங்கள் வந்து மன்னார்குடியிலேருந்து ஆள் நிப்பாட்டினாலும் சரி இங்கே ஓட்டு வங்கியே கிடைக்காது. எவ்வளோ பெரிய அப்பா டக்கராக இருந்தாலும் இந்த மண்ணின் மைந்தனாக இருந்தால் தான் ஓட்டு கிடைக்கும். ஆகையினாலே நாம் தமிழர் கட்சி புதிய வேகத்தோடு சீமான் மனைவி பொதுச் செயலாளராக வந்து புதிய வேகத்தோடு அது வந்து களமிறங்கி ப பல புரட்சிகளை செய்யவிருக்கிறது. வாழ்த்துக்கள். இருந்தாலும் காளியம்மாள் போன்ற நல்ல உழைப்பாளர்களை சீமான் கயல்விழி போன்றவர்கள் கைவிட்டு விடக்கூடாது என்ப போன்ற பல்வேறு கருத்துக்களை நமக்கு சொல்ல சொன்னாங்க. நாம சொல்லிட்டோம். இது வந்து என்னுடைய கருத்துக்கள் மட்டுமே கிடையாது, ஓரளவு தான் என்னுடைய கருத்து. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு நபர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு கருத்து. அதே போல நாம் தமிழர் கட்சியில் மதிவாணன் ஒருத்தர் தென்காசி பகுதியில் இருக்காரு, தொடர்ந்து தன்னுடைய வாழ்க்கையை இழந்து நிற்கிறார். அவர்லாம் அவருக்கெல்லாம் நல்ல ஒரு முக்கியத்துவம் கொடுங்க அப்படிங்கிறது இந்த செய்தி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் பல்வேறு கருத்துக்களை காண காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.